Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், CSK vs Mumbai Indians நிறைய விஷயம் ஆல்ரெடி பேசிட்டோம். இப்போ என்ன பேச போகிறது சொல்லிட்டு, பிளேயிங் 11. எஸ், ரொம்ப முக்கியம் அது. ராங் பிளேயிங் 11-ஐ வச்சுட்டு அப்புறம் வந்து புலம்பக்கூடாது. அது பண்ணிருக்கலாம், இதை பண்ணிருக்கலாம், டாஸ் ஜெயிச்சிருந்தா நாங்கள் ஜெயிச்சிருப்போம், டாஸ் ஜெயிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. நேற்று எப்படி 2 ரனில் ஜெயிச்சாங்க லக்னோவு? டாஸ் அவர் தானே ஜெயிச்சார், எதிர் டீமு பராக். அப்படி கிடையாது. You play good cricket, you win. Nothing to do with toss. Certain extent help பண்ணோம். பட் அந்த டாஸ்லேயே தான் இப்போ டியூ ஃபேக்டர் வரதுனால தானே உங்களுக்கு செகண்ட் இன்னிங்ஸில் 10 ஓவருக்கு அப்புறம் புது பால் எடுத்துக்கலாம்னு இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ். பேட்ஸ்மேன் எப்போ வேணால் 10 பேட் மாற்றிக்கலாம், பால் நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் இந்த ரூலில் மாற்றுறாங்களா டு பேலன்ஸ் it. So அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, டாஸ் ஜெயிச்ச ஒருத்தன் வாடா போடானே சொல்லிட்டாங்க. நான் என்னடா தெரியும், டாஸ் ஜெயிக்கிறவங்க தான் விளையாடுவாங்க, ஜெயிப்பாங்க. அப்போ டாஸ் போட்டு டாஸ் சொத்த போயிடுங்கன்ற எல்லாரும் கிரவுண்டு விட்டு போவீங்களா மாட்டா இல்லைங்களா? Common sense. Anyway, right, proper 11 வேணும். அதுதான் அந்த build up. Yes, team like CSK, they can be in 10th rank. 5 cup ஜெயிச்சவங்க 10th ரேங்க்ல இருக்கிறது பார்க்கும்போது நல்லாவும் இல்லை. ஈவன் என்ன ஒரு வின் எக்ஸ்ட்ரா மும்பை இந்தியன்ஸ், அவங்க 7வது இருக்காங்க. அந்த வின் இல்லைன்னா அவங்களும் 9, 10 தான் இருந்திருப்பாங்க. But same applies to Mumbai Indians also. Both need a win. ரெண்டு டீமும் வின். CSK மோர் டெஸ்பரேட். ஏன்னா அவங்க 3 ஜெயிச்சிருக்காங்க, CSK 2 தான் ஜெயிச்சிருக்கு. இனி ஒரு bowler change பண்ண முடியும்னா அது நூர் அகமது. He can win single handedly match. ஒரு 4 விக்கெட் 3 பேர் தூக்கிட்டாருன்னு வச்சுங்களேன், ஸ்கோர் ரேட்டு ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் ஆகும். ஜடேஜாட்ட வந்து நம்ம இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஆக்டிவ் T20 விளையாடுறதில்ல. பர்ஃபார்மன்ஸே பார்த்தீங்களா, ஒன்லி bowler நூறு கலீல் மட்டும்தான் விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் விக்கெட் எடுத்தால் ரன் ரேட் ஸ்லோவாக கண்டெயின் பண்ணுறேன் சார், கண்டெயின் பண்ணிட்டார் சார். கண்டெயின்லாம் பண்ணிங்கன்னா லாஸ்ட் 5 ஓவரில் 75 அடிச்சுட்டு போயிடுவாங்க. விக்கெட் விழுந்தாதான், விக்கெட் விழுவணும். புது பேட்ஸ்மேன் வரும்போது ப்ரெஷரை போடுங்க, ஃபீல்டரை க்ளோசிங் கொண்டு வாங்க. Make sure that new batsman plays lot of dot balls. அப்போ தான் ப்ரெஷர் உருவாகும். கண்டெயின்லாம் பண்ணால் வேலைக்காக dhoni தெரியும், he knows very well. And bowlers will decide the match. நான் ஏற்கனவே ப்ரிவியூல சொன்னதே தான். அண்ட் ஸ்பெஷல் மூமெண்ட் இது fans உக்கு. Rohit versus MS Dhoni, so many years ஒன்றா விளையாண்டவங்க. நம்ம பார்த்தோம் அவங்கள கடந்த 15 20 வருஷமாக ஐபிஎல்லா இல்லை இன்டர்நேஷ்னல் ஆகட்டும், played against each other, played with each other. Treat to watch இந்த ரெண்டு லெஜெண்ட் விளையாடும் போது. இது சிவம் துபேயோட ஹோம் கிரவுண்டுங்க. இங்கே அவர் ஸ்கோர் பண்ணணும். பிளேட் மெனி மேட்சஸ். அவர் நல்லா தெரியும் இந்த பிச்சை பற்றி. அஸ்வினுக்கும் தெரிஞ்சிருச்சு சேப்பாக் பிச்சை பற்றி என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்துகிறேன். Time for him to get big runs. Dube big runs எடுக்கணும்னா ப்ராப்பர் லெவலில் கொண்டு வந்துருங்க அவரை. Right. And some hilarious moment நேற்று நடந்திருக்கு. முந்தா நேற்று பும்ரா, நேற்று பும்ராவும் dhoni என்னமோ அனிமேட்டடாக பேசிட்டு இருந்தாங்க. அது ப்ரிவியூவில் போட்டிருக்கேன். இப்போ தீபக் சார் ஏதோ சொல்ல dhoni பேட்டை தூக்கிட்டு துரத்துறாரு அவர் அடிக்கிற மாதிரி. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. லைட்டர் மூமெண்ட். இதில் என்ன தெரியுது, ரெண்டு ட்ரெஸ்ஸிங் ரூமும் ஹாப்பியாக இருக்காங்க, காமாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, ப்ரெஷராக இல்லை. fans நீங்களும் அதே மாதிரி இருங்க. ஒருத்தர் ஒருத்தர் போய் அவர் யார் தெரியுமா, இவர் தெரியுமா, 2018 தெரியுமான்னு சொல்லிட்டு டென்ஷனாக பார்க்காதீங்க. மேட்சை மேட்சாக பாருங்கள். Enjoy the game, let the better team win. போன வருஷம் ஒரு மேட்ச் நடந்தது CSK வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ், இதே கிரவுண்டில் தான். MS Dhoni was the only difference ரெண்டு டீமுக்கும். எப்படின்னு கேட்பீங்க. லாஸ்ட் ஓவர் ஹார்திக் பாண்டியா அப்போ டிடிலாம் போட்டு வந்தார் போலிங் போடுறதுக்கு. dhoni 3 6 ஒரு 2 அடிச்சார் லாஸ்ட்டில். அவர் மட்டுமே 20 ரன்னு. மேட்ச் ஜெயிச்சது அந்த 20 ரன்னில் தான். போலிங் போட்டது ஹார்திக் பாண்டியா, அடிச்சது dhoni. அது கண்டிப்பாக மைண்டில் ஓடிட்டு இருக்கோம்.
பிக் பிக் சிக்ஸஸ் அடிக்கக்கூடியவர். லாஸ்ட் ஒன் 24 ரன் கொடுத்தாரு இன்ஃபேக்ட் ஹார்திக் அந்த மேட்ச்சில். ரைட், இப்போ கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்துடுச்சுல்ல கேப்டன்சியில். ஸோ அந்த தவறுலாம் பண்ண மாட்டேன். நான் தான் அட்டாக் போடுவேன், நான் தான் எப்போ வேணால் பேட்டிங் வருவேன், எப்போனாலும் ப்ராப்பராக I will do it. அந்த 3 சிக்ஸ் 2 ரன் அடிச்சு 20 ரன் அடிச்சார் பாருங்க dhoni. வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் க்ரௌடு எரப்டட், அவ்வளோ சத்தம். இப்போ பிளேயிங் லெவனுக்கு நான் வரேன். இது என்னோட 11. Opinion differs, it matters. உங்கள் 11 ஏதோ சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எதுவுமே இல்லாமல் வேறு லெவனுக்கு கொண்டு வந்து இறக்குவார் dhoni, அது வேறு விஷயம், அது அப்புறம் பார்ப்போம். மும்பை இந்தியன்ஸுக்கு போய்டுமா? Playing 11 yeah, Ryan Rickelton, Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Will Jacks. Who's Will Jackson ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நமன் தீர், மிச்சல் சாட்னர் இங்கேருந்து போனவர் அவர். தீபக் சார் இவரும் இங்கேருந்து தான் போனார் சிஎஸ்கேலேருந்து. Trent Boult and Bumrah, Jasprit Bumrah. Jasprit Bumrah இன்ஜுரியிலேருந்து வராரு. அவர் எஃபெக்டிவாக இருப்பார் தெரியல நமக்கு, பார்க்கணும். இவங்களுடைய இம்பாக்ட் பிளேயர் வந்து விக்னேஷ் புத்தூர், அவர் தான் இருப்பார். அவர் ஒரு நல்ல ஸ்பின்னர். இது ஆச்சு MI. Let's go to CSK. நம்ம தலை dhoni க்கு பெரிய விசில் அடிங்க அந்த dhoni. Okay, Rachin Ravindra, Shaik Rasheed go with that same opening. Conway வேண்டாம். என்ன கேட்டால் ஒன் டன் சிவம் டூபே அமைச்சிருங்க. ராகுல் திரிபாதி கூட தேவையில்லை. Bring Shivam Dube number 3, இல்லையா டெவால் பிரேவிஸை நம்பர் 3 அனுப்புங்க. Make use of him. இந்த பிச்சு 3 வருஷமாக இங்கே விளையாண்டவர் அவர். 10 மேட்ச் தான் மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாண்டாரு. ஆனால் அவங்க விளையாண்ட அவங்க அத்தனை மேட்ச்லேயும் அவர் நெட்ஸில் போட்டிருப்பார், நெட்ஸில் பேட்டிங் பண்ணியிருப்பார். பார்ட் டைம் லெக் ஸ்பின்னர் வேறு அவர். So I think maybe Dewald Brevis 3, Shivam Dube 4, Vijay Shankar 5, Jadeja 6 and number 7 Overton. ஓவர்டனா பத்திரானாவா I don't know. இப்போதைக்கு ஓவர்டன் நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் பேட்டிங் ஸ்ட்ராங் ஆகிடும். ஓவர்டன் 7, MS dhoni 8, Anshul Kamboj 9, Noor Ahmad 10, Khaleel Ahmed 11. இப்போ இந்த 4 ஓவர்சீஸ் வச்சா இன்னொரு ஓவர்சீஸ் இடிக்குது. பதிரானாவை எப்படி ஃபிட் பண்ணுறது? ரச்சின் ரவீந்திரா, டெவால் பிரேவிஸ், ஓவர்டன், நூர் அகமது நான் சொல்லிட்டேன். ஸோ நேச்சுரலி ஓவர்டனை தான் உட்கார வைக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். உட்கார வச்சேன்னா பத்திரானா will play. And பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் இம்பேக்ட் பிளேயரு சப்போஸ் ராகுல் திரிபாதி, I don't know, திடீர் திடீர்னு கூட அவ்வளோ அமிச்சாங்க கொஞ்ச நாள் முன்னாடி, நீ பாப்பா 3 ஓவர் இருக்குன்னு இம்பேக்ட் பிளேயரை போய் இம்பேக்ட் பண்ணிட்டு வான்னு. அண்ட் அந்த மாதிரி நடக்காது. அண்ட் ஹார்திக் பாண்டியா அவங்க டீமில் they have solid power hitters. If one man can stop தம்னா அது நூர் அகமது தான். அவரோட குக்லிலாம் ட்ரீட் பண்ணுறது கஷ்டம், சைனா மேன் லெஃப்ட் ஆர்ம். பார்க்கலாம், மவுத் வாட்டரிங் கேமாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பிளேயிங்கில் ஒன்று போடுங்க. ரைட், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். பார்த்தா பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.